வணக்கம்.
காதலிலே துள்ளி விட்டு முட்டை குத்து விழுந்து விட்டு கைலாசம் போவோருக்கு வணக்கம் வணக்கம்.
காதலிலே தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மண்டு விட்டு கைலாசம் போனவரே வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையிலே பாட்டி வச்சிருக்க புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
கொண்டாட்டி இருக்கையில் அவ பாட்டி வச்சிருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
புருஷ இல்லாமலேயே புள்ள குட்டி பெற்றெடுக்க புண்ணியவதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புருஷனை இல்லாமலே புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
ஏ இத்தனை சிறப்புடைய வித்தகத்தில் பிறந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
ஐயா இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்தில் பிறந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
அன்னத்தம் நாடு எங்கள் வணக்கமே, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே, எங்கள் வணக்கமே, அன்பு வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
ஆஹா, அப்புறம் கருப்பு எப்படி பாத்தியா?
அண்ணே. ம் ஆமா.
அருமையான ஊரு. எப்படி கூட்டம் பார்த்தீங்களா?
ஆ
சிறப்பான கூட்டம், அருமையான ஒளி ஒளி அமைப்பு, அருமையான சாப்பாடு அமைப்பு.
கண்டிப்பா. ஆ எதுக்குண்ணே?
நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நம்மளே தான் நினைப்பாங்க, இவங்களை நம்பி வேற நம்ம வேற எல்லாம் உட்காந்துட்டோம் வீட்டை விட்டு வந்து ஒழுங்கா வெடிய வச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்திருப்பாங்க.
ஆ சரி.
அவங்க நாடகம் பார்க்குற ஒரு நோக்கத்துல வந்திருக்காங்க, நம்ம நடிக்கணுங்கிற நோக்கத்துல வந்திருக்கோம்.
ஆ ஆமா.
ரெண்டுமே சேரும்போது தான் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ரெண்டுமே சேர்ந்து இருக்கணும், பிரிச்சு விட்டு தனித்தனியா விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது.
ம்
அப்படிங்கிறதுனால வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி நாடகத்தை ஆரம்பிக்கிறோம்.
சரி.
நாடகத்துக்கு நன்றி வணக்கம் சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
பேரன்பு கொண்ட
எதுக்கியா கத்துற?
சுறுசுறுப்பா ஆரம்பிக்கிறப்பா.
ஆ
பேரன்பு கொண்ட பெரும் மதிப்பிற்குரிய உள்ளூரை சேர்ந்த அன்பு ரசிகர்களுக்கும், வெளியூர்ல இருந்து நாடகத்தை காண வந்த அன்பு ரசிக உள்ளங்களையும், மற்றும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும், சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும், மற்றும் இந்த நாடகத்தை இப்படித்தான் இந்த மேடையில் நடத்த வேண்டும் என்று நாடகத்தை ஏற்பாடு செய்த அன்பு பெரியவர்கள் அனைவருக்கும் மற்றும் ஒளி ஒளி நிலைத்தாருக்கும்.
இந்த மத்தி வர வாங்கடா.
என்னது எப்படி இருக்கு பாத்தியா?
ஆ கண்டிப்பா.
இந்த ஏக்கம்னா என்ன, நோக்கம்னா என்ன? நோக்கம் பலவிதமான நோக்கம் மனிதனுக்கு.
ம்
மனிதனா பிறந்துட்டாவே நோக்கம் பல வகையா இருக்கும்.
ஆமா.
ஒரு சில பேர்த்துக்கு வீடு வாசலை கட்டிடுவோமா, சொத்து சுகம் சேர்த்திடுவோமா அப்படிங்கிற ஒரு நோக்கம்.
சரி.
சில பேர்த்துக்கு நாடகம் பார்க்குற நோக்கம், சினிமா பார்க்குற நோக்கம், பாட்டு கச்சேரி பார்க்குற நோக்கம், ஆடலும் பாடலும் பார்க்குற நோக்கம், கரகாட்டம் பார்க்குற நோக்கம், பட்டிமன்றம் பார்க்குற நோக்கம், இப்படி பல விதமான நோக்கம்.
ஆ கண்டிப்பா. ஆ ம் அது என்ன ஏக்கம்?
சில பேர்த்துக்கு ஏக்கம், எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, நமக்கு என்ன கல்யாணம் ஆகலையே அப்படின்னு ஒரு ஏக்கம்.
ஆ சரி.
இன்னும் சில பேர் எல்லாரும் புள்ள குட்டி பத்துட்டாங்களே, நமக்கு இன்னும் எதுவுமே பிறக்கலையே, எவன் ஜெய்வன கோளரோ தெரியலையே, எந்த கோயிலில் போய் உழுகிறதோ தெரியல, ஆத்தா மகமாயி எல்லாத்துக்கும் நல்லா குழந்தை வரமெல்லாம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு வயிற்றுல ஒரு புழு பூச்சியை கொடுத்தா.
ஆ லூசுபதி. ஆ புழு பூச்சி என்னன்னு சொல்ற?
புழு பூச்சின்னா தெரியாதா?
ஆஹ.
புழுவுன்னா ஆம்பளை பையன்ப்பா, பூச்சின்னா பொம்பளை புள்ள.
என்னையா சொல்ற? ஏன்னு எப்படி?
புழுவுன்னா மண்புழுவை தூண்டி போ தூக்கி போட்டோம்னா மறுபடியும் அதுக்குள்ளேயே தான் இருக்குது. ஆம்பளை பையன் இந்த ஊர்லேயே பிறந்து இங்கேயே தான் இருந்து எங்கிட்டாவது ஒரு பிள்ளையை கூட்டி வந்து இங்கேயே தான் பேரம்பேத்தி எடுப்பேன்.
ஆ
அதனால ஆம்பளை பையன் புழு.
கண்டிப்பா.
பூச்சின்னா இங்கே இருக்கிற பிள்ளைய புதுக்கோட்டையில் கட்டி கொடுத்துருவோம்.
ம்
புதுக்கோட்டையில் இருக்கிறத கரூரில் கட்டி கொடுப்போம், அது வழங்காமல் போகும். இப்படி ஊர் ஊருக்கு மாற்றி கட்டி கொடுக்கறது வந்து பொம்பளை புள்ள, அது பூச்சி, இது புழுவு. அப்படி வேட்டிக்கு வாங்க, குழந்தை குட்டி இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம்.
ம் சரி.
எல்லாரும் வயசுக்கு வந்துட்டாங்கன்னு நம்ம வரவே முடியலையே அப்படின்னு இல்லை, அதெல்லாம் ஒரு ஏக்கம் யா.
ஏய் என்னையா சொல்ற? ஆ
அதெல்லாம் வந்தாதான் இப்படி கூட்டமெல்லாம் நிறைய பெருகும் அப்படிங்கிற ஏக்கம் நோக்கம் சொல்லிட்டேன்.
ஓஹோ.
அது என்ன தூக்கம்?
ம்
தூக்கத்துல பல விதமான தூக்கம் இருக்குது, பயங்கரமான தூக்கமெல்லாம் இருக்குது.
என்னண்ணே சொல்றீங்க? ஆ
அலுப்புல தூங்கலாம், வேலை செஞ்ச அலுப்புல அது வந்து அஞ்சு மணி நேரம் தூங்குறது அலுப்புல தூக்கம்.
சரி. ஆமா.
ஒரு மனுஷன் அளவா தூங்கலாம், அஞ்சு மணி நேரம் நியாயமான தூக்கம்.
கண்டிப்பா.
சில பேர் கொழுப்புல தூங்குவேன், படுத்த இடத்த விட்டு எந்திரிக்காம பதினஞ்சு மணி நேரம் அங்கேயே படுத்துக்கிட்டு ஊருக்கதையை பூரா பேசிக்கிட்டு வேலைக்கும் போக மாட்டேன், அடுத்தவனை வேலைக்கு போக விட மாட்டேன்.
ஆ ஆ
அது வந்து பதினஞ்சு மணி நேரம் தூங்குறது கொழுப்புல தூங்குற தூக்கம்.
சரி.
அலுப்புல தூங்குறது அஞ்சு மணி நேரம்.
ஆ
இப்படி ஒரு தூக்கம். இன்னும் சில பேர் சில பேர் தூங்குவாங்க.
எப்படி?
தூங்கும்போது செய்வன கோளாறு மாதிரியே தூங்குறது, கையை காலை அசைக்கிறதே இல்லை, அப்படியே தூங்கிக்கிட்டே இருப்பேன்.
ஆ
இருக்கானா போயிட்டானான்னு தெரியாம பக்கத்துல இருக்கிற என்ன பண்ணுவேன், ஒரு வெள்ளை வேட்டி எடுத்து போத்தி விட்டு, ஒரு மாலையை வாங்கி கழுத்துல போட்டு, பக்கத்துல ஒரு துண்டை விரிச்சு, அனாதை புணமையா அஞ்சு பத்து போடுங்கன்னு சுருட்டிட்டு அவன் கிளம்பிடுவேன்.
என்ன பண்ணுவா? சரி. போட்டுவிட்டு துண்டை விரிச்சு, ஆமாம்.
அது ஒரு வகையான தூக்கம்.
சரி.
ஆமா, அதனால எப்படி தூங்குனாலும் சரி.
ஆ தூங்குறாரு ஒரு மனுஷன்.
இப்ப தூங்குறாரு ஒரு மனுஷன். தம்பி உங்ககிட்ட கேட்கிறேன், கேள்விக்கு பதில் சொல்லணும்.
சரி கேளுப்பா. ஆ ஆமாம், அதுதான் நாடகம்.
கேள்வி பதில் தான் வள்ளி திருமண நாடகமே. இப்ப பாட்டு கச்சேரினா பாட்டு மட்டும் பாடுவாங்க, ஆடல் பாடல்னா பாட்டை போட்டு ஆடுவாங்க, பட்டிமன்றம்னா பேசிட்டே இருப்பாங்க.
பாட்டு மட்டும் பாட்டை போட்டு ஆடுவாங்க. சரி.
எல்லாம் கலந்ததுதான் இந்த வள்ளி திருமணம்.
வள்ளி திருமணம் கதம்ப மாதிரி.
கதம்பம் மாதிரி. மல்லிகைப்பூனா தனியா இருக்கும், முல்லைப்பூனா தனியா இருக்கும், கதம்ப பூவில் எல்லாமே சேர்த்து வச்சு கட்டுறோமா இல்லையா?
சரி சரி. ஆமாம்,
அது மாதிரி எல்லாமே ஆடல் பாடல் பேச்சு கருத்து எல்லாமே உண்டு இதுல.
அனைத்து நிகழ்ச்சி இங்கே பார்க்கலாம்.
அதனால எதுல விட்டேன்?
வாயில
இது இல்லையா? தூங்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன்.
சரி.
அவர் வாய ஆன்னு தூங்கிட்டு இருக்காரு.
ஆ.
அவர் வாயில சீனியை போட்டா துப்பு வரா சப்பு வரா?
சப்புவாருப்பா.
சப்பு வரா.
ஆமா.
புத்திசாலியா இருந்தா சப்பு வரன்றியா?
ஆ. ஆமா.
அஞ்சு மணி நேரம் அலுப்புல தூங்குறாரு பாத்தியா?
சரி.
அவர் வாயில போட்டா துப்பிடுவாரு. ஏன்னா அவருக்கு தூக்கம் தான் முக்கியம்.
துப்பிடுவாரு. ஆஹா.
வேலை செஞ்சு அலுப்பு பாவமா இல்லையா?
அலுப்புல இருக்கனா துப்பிடுவார் அவரு.
துப்பிடுவாரு. இந்த கொழுப்புல தூங்குறான் பாரு பதினஞ்சு மணி நேரம்,
ஆ. முனிஸ் மாதிரி.
அவன் வாயில போட்டா சப்புவான்.
சரி.
இது பலசர கடையில வாங்கினதா, இல்ல மல்லிகை கடையில வாங்கினதா, ரேஷன் கடையில வாங்கினதா?
ஆ. ஆ. சரி.
எவன் சப்புனா என்ன, துப்புனா நமக்கு என்ன?
சரி.
நம்ம பொழப்ப நம்ம பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மள நம்ம நல்லா வச்சுக்கணும். நம்ம உடம்ப நல்லா சுகாதாரமா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நல்லபடியா வச்சுக்கணும். வீட்டை நாகரிகமா வச்சுட்டோம்னா ஊரு நாகரிகமா இருக்கும் இல்லையா? அப்படிங்கிறனால தந்தனானா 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 தந்தனானா
தந்தன்னானா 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 தந்தன்னானா.
தந்தனானா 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 நானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. நம்ம பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை. இது நாடா
இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோடா.
நீதிக்கு ஒரு கட்சி உண்டு, சாதிக்கு ஒரு சங்கம் உண்டு, நிம்மதியா மக்கள் இங்கு வாழவில்லை. இதை என்னவென்று கேட்பதற்கு யாரும் இல்லை. இது நாடா இல்ல வெறும்
இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோடா.
தந்தனானா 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 தந்தனானா
தந்தனானா தந்தனானா தந்தனானா.
தந்தனானா நானா. ஆற்றுக்கு பாதை இங்கு யாரு தந்தது? தானாக பாதை கொண்டு நடக்குது.
ஆற்றுக்கு பாதை இங்கு யாரு தந்தது? தானாக பாதை கொண்டு நடக்குது.
காற்றுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு கொண்டு படிக்குது.
இத்தனை காலம் எப்படி போகும் ஏனென்ற கேள்வி நாளை வரும்.
எண்ணிய யாவும் எண்ணிய யாவும் கைகளில் சேரும். பொன்னொழி வேண்டும் நெஞ்சுக்குள்ளே, காலையில் தோன்றும் சூரியன் போலே. பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே, சேரியில் தென்றல் வீசாதா, ஏழையின் சோகம் தீராதா, பாடுபடும் ஏழைக்கெல்லாம் தோள்களில் மாலை சூடாதா.
இங்கு புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கஞ்சை உண்டு, பஞ்சம் மட்டும் என்றும் இங்கு மாறவில்லை.
நம்ம பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா.
நாடா இல்லை வெறும் காடா,
நீதிக்கு ஒரு கட்சி உண்டு, சாதிக்கு ஒரு சங்கம் உண்டு, நிம்மதியா மக்கள் இங்கு வாழவில்லை. இதை என்னவென்று கேட்பதற்கு யாரும் இல்லை.
இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோடா.
இது நாடா இல்ல தந்தனானா தந்தநானா தந்தநானா நானா.
தந்த
அப்படியே எல்லாரும் ஜோரா அவரோட கை தட்டலாமே. இருக்கீங்களா? கை தட்டுங்கண்ணே. நல்லா. நீங்க உங்களை நம்பிதான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். காலையில ஆறு மணிக்கெல்லாம் ரொம்ப படிச்சுட்டு அப்படின்னு ஆட ஆரம்பிச்சிருவேன்.
ஆ
அதே மாதிரியே ரொம்ப குடிச்சிட்டான்னா ஆட ஆரம்பிச்சிருவேன். போதை அதிகமாயிரும்.
ஆமா, ஆட ஆரம்பிச்சுதான்.
எப்படி படிச்சுட்டா ஆட ஆரம்பிச்சிருவேன், குடிச்சிட்டாலும் ஆட ஆரம்பிச்சிருவேன்.
ம்.
ரொம்ப பணம் இருந்தா ஆட ஆரம்பிச்சிருவேன்.
ஆ
என்கிட்ட ரொம்ப பணம் இருக்குது அப்படின்னு. எங்கிட்டாலும் பணம் கிடந்ததுன்னு வையே, அங்கேயும் ஆட ஆரம்பிச்சிருவேன்.
சரி. ஓஹோ.
மனிதனுடைய இயல்பு, இதை மாற்றவே முடியாது இல்லையா?
ஆ ஆமா. ம்.
அதனால வந்து மனிதனாக பிறந்தால் லட்சியம் இருக்கணும். ஆ, அங்கே ஒரு சும்மா வருதா, அதே மாதிரி நம்மளும் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படணும்.
ஆ
அதுக்காக அவ குடும்பத்தை கெடுக்கக்கூடாது. இவன் நாலு டயரில் ஏதாவது ஒரு டயரையாவது பஞ்சர் ஆக்கி விட்டோம்னா நாளைக்கு போகிற பொழப்பு கெட்டு போயிடும்னா அந்த வேலை பார்க்கக்கூடாது. இப்படி ஒரு வீடு கட்டலான்னு நம்ம ஆசைப்படணும்.
ம்.
அந்த வீட்டுக்காரங்களுக்கு போய் இம்சை கொடுக்கக்கூடாது. செய்வனம் பண்ணுறது, மந்திரிச்சு விடுறது, கொண்டுட்டு போய் எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுறது, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. உழைச்சி சம்பாரிச்சு நம்மளும் அதே மாதிரியே வரணும் அப்படின்னு நினைக்கணும். லட்சியம். லட்சியத்துக்கு மறுபெயர் வந்து என்னது? உன்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழணும். வாழ்க்கை முடியணுமா இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அதனால ஒரு மனிதன் கடன் இல்லாமல் வாழ வேண்டும். கடன் இல்லாமல் வாழ்ந்தால் அருமையான வாழ்க்கை, சூப்பரான வாழ்க்கை.
ஆ
அதே மாதிரி ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆமா.
நோய் இல்லாமல் வாழ்ந்தால் எப்பேற்பட்ட வாழ்க்கை தெரியுமா?
ஆ கண்டிப்பா.
அருமையான வாழ்க்கை இல்லையா? தம்பி, எங்க ஊர்ல ஒரு பையன் இருக்காப்பா.
சரி.
காலையில இவ்வளவு மாத்திரை சாப்பிடுவேன், மத்தியானம் இவ்வளவு மாத்திரை, தூங்கும் போது இவ்வளவு மாத்திரை.
ஆ ஓஹோ, என்ன சொல்றீங்க?
ஏன்டா ஒரு நாளைக்கு இப்படி கிலோ கணக்கில் மாத்திரை சாப்பிட்றியே, உன் பேர் என்னப்பா?
ஆ
மத்தியானம் மாத்திரை சாப்பிட்றாரு, தூங்கும் போது மாத்திரை சாப்பிட்றாரு.
சரி. ஆ.
ஏப்பா உன் பேர் என்னப்பா இவ்வளவு மாத்திரை சாப்பிட்ற?